கடவுள் இன்று கிறிஸ்தவத்தைப் பற்றி இணையத்தில் ஒரு விமர்சனத்தை எழுத முடிவு செய்தால் என்ன நடக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? அவர் என்ன எழுதுவார்? 5 நட்சத்திரங்கள் கொடுத்து ஒரு நெகிழ்ச்சியான பாராட்டுரையையா, அல்லது முற்றிலும் வேறுபட்ட ஒன்றையா? நம்மில் பெரும்பாலானோர் கடவுள் அன்பு வடிவமானவர் என்ற எண்ணத்திலேயே இருக்கிறோம். அது சந்தேகத்திற்கு இடமின்றி உண்மைதான். ஆனால் விசுவாசிகளுக்கு பைபிளில் உள்ள சில வார்த்தைகளைக் கேட்டால் உங்களுக்கு மெய்ச்சிலிர்க்கும் என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள்? இன்று நாம் யூகிக்கப் போவதில்லை. நாம் மூல நூலுக்குள் சென்று நமது நம்பிக்கையைப் பற்றிய சௌகரியமான கண்ணோட்டத்தை சவால் செய்யும் வார்த்தைகளைப் பார்ப்போம். இது ஒரு இறையியல் பாடம் அல்ல. மாறாக வேதாகமத்தின்படி கடவுள் உண்மையில் எதை பாராட்டுகிறார், எதில் அவர் மென்மையாகச் சொன்னால் ஏமாற்றமடைகிறார் என்பதைப் பற்றிய ஒரு நேர்மையான உரையாடலாக இது இருக்கும். நம்புங்கள், இந்த எண்ணங்கள் சில உங்களைப் பற்றிய உங்கள் பார்வையை நிரந்தரமாக மாற்றக்கூடும். உடனடியாக தெளிவுபடுத்துகிறோம். நாம் யூகிக்கவோ அல்லது சர்வ வல்லமையுள்ளவரின் மனதை படிக்கவோ முயற்சிக்க மாட்டோம். நமது ஒரே ஆதாரம் பைபிள், குறிப்பாக கிறிஸ்துவின் வார்த்தைகளும் அவருடைய அப்போஸ்தலர்களின் வார்த்தைகளுமே. மேலும் வாழ்த்து அட்டைகளில் அச்சிடப்படும் வசதியான மற்றும் பழக்கமான மேற்கோள்களில் நாம் கவனம் செலுத்த மாட்டோம். மாறாக நம்மை திகைக்க வைத்து யோசிக்கத் தூண்டி, நில்லுங்கள், இது என்னை பற்றியதுதானா என்று நம்மை நாமே கேட்க வைக்கும் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவோம். கிறிஸ்தவம் உலகை தலைகீழாக மாற்றிய ஒரு தீவிர இயக்கமாகவே தொடங்கியது என்பதே உண்மை. ஆனால் 2000 ஆண்டுகளில் நிறைய மாறிவிட்டது. நாம் அழகான கோயில்களைக் கட்டினோம், சிக்கலான மரபுகளையும் சடங்குகளையும் உருவாக்கினோம். ஆனால் இவற்றின் நடுவில் நாம் மிக முக்கியமான ஒன்றை இழந்துவிட்டோமா? அதை நாம் கண்டறிய முயற்சிப்போம். ஆகவே புதிய ஏற்பாடு முழுவதிலும் உள்ள சங்கடமான ஒரு யோசனையுடன் ஆரம்பிப்போம். அது பைபிளின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ளது. அதில் ஒரு திருச்சபைக்கு நேரடி செய்தி ஒன்று இருக்கிறது. அது ஒரு தந்தை வழி அறிவுரையாக இல்லாமல் ஒரு இறுதி எச்சரிக்கையாகவே ஒலிக்கிறது. தேவன் இவ்வாறு கூறுகிறார்: உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ குளிர்ச்சியாகவும் இல்லை, சூடாகவும் இல்லை. நீ குளிர்ச்சியாகவாவது அல்லது சூடாவாவது இருந்திருந்தால். அதன் பிறகு மனதை உறைய வைக்கும் ஒரு வாக்கியம் வருகிறது. நீ குளிராகவும் இல்லை, சூடாகவும் இல்லை, மந்தமாகவே இருக்கிறபடியால் உன்னை என் வாயிலிருந்து உமிழ்ந்து விடுவேன். ஒரு கப் காஃபியை கற்பனை செய்து பாருங்கள். சூடான காஃபி அருமையாக இருக்கும். அது உடல் சூட்டை அதிகரிப்பதோடு புத்துணர்ச்சியையும் தரும். கோடை காலத்தில் குளிர்ந்த காஃபி அதுவும் அருமைதான், புத்துணர்ச்சியை அளிக்கும். இப்போது சூடு ஆறிப்போன வெதுவெதுப்பான காஃபியை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை குடித்தால் ஒன்றுமில்லை, மகிழ்ச்சியோ உற்சாகமோ இருக்காது. சவேயிக்காத அருவருப்பான திரவம் மட்டுமே. அதை துப்பிவிடத்தான் தோன்றும். இதே உருவகத்தைத்தான் தேவன் பயன்படுத்துகிறார். சூடான விசுவாசம் என்பது ஆர்வம், பற்றுறுதி மற்றும் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். விசித்திரமாக தோன்றினாலும் குளிர்ந்த மனிதன் ஓரளவுக்கு நேர்மையானவன். அவன் வெளிப்படையாக, இதில் எனக்கு ஆர்வம் இல்லை என்று சொல்கிறான். அவன் பாசாங்கு செய்வதில்லை. ஆனால் மந்தமானவன், மந்தமான விசுவாசி தேவனோடும் இருக்க வேண்டும், உலகப் போக்கையும் பின்தங்காமல் பின்பற்ற வேண்டும் என விரும்புபவன். அவன் ஞாயிறன்று திருச்சபைக்கு வருவான். ஆனால் திங்கட்கிழமை அவனது வாழ்க்கை ஒரு அவிசுவாசியின் வாழ்க்கையிலிருந்து எந்த வகையிலும் வேறுபட்டதாக இருக்காது. அவனது விசுவாசம் வெறும் ஒரு வசதியான பழக்கம் மட்டுமே. அது அவனையும் மாற்றுவதில்லை, அவனைச் சுற்றியுள்ள உலகத்தையும் மாற்றுவதில்லை. இது வெறும் கணக்குக்காக கொண்ட விசுவாசம். இங்கு பயங்கரமான விஷயம் தண்டனை, அச்சுறுத்தல் அல்ல. மிகவும் பயங்கரமானது உமிழ்ந்து விடுவேன் என்ற வார்த்தைதான். அது கோபம் அல்ல, அருவருப்பு. இது முழுமையான பயனற்ற தன்மையின் வெளிப்பாடு. இது ஒரு எச்சரிக்கை மணி. இது நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. இது என்னை பற்றித்தானா? விசுவாசத்தின் அடிப்படை என பலரும் கருதும் ஒன்று. ஆனால் உண்மையில் அது ஒரு ஆபத்தான பொறி. அதை பற்றி இப்போது நாம் பேசப் போகிறோம். உண்மையான விசுவாசத்தை புறந்தள்ளி சடங்குகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பதை பற்றியது இது. இதற்கு மிகச் சிறந்த உதாரணம் கிறிஸ்துவுக்கும் பரிசேயர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகளே. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசேயர்கள் நாத்திகர்களோ அல்லது நாம் வழக்கமாக நினைக்கும் தீயவர்களோ அல்ல. மாறாக அவர்கள்தான் தங்கள் காலத்தில் மிக மிக பக்திமான்களாகவும் சரியான வழியில் வாழ்ந்தவர்களாகவும் கருதப்பட்டார்கள். அவர்கள் வேதச் சட்டத்தை முழுமையாக அறிந்திருந்தார்கள், குறிப்பிட்ட நேரங்களில் ஜெபித்தார்கள், தாராளமாக தானம் செய்தார்கள், எல்லா விரதங்களையும் தவறாமல் அனுசரித்தார்கள். இன்று முன்மாதிரியான விசுவாசி என்ற பட்டத்திற்கான போட்டி நடந்தால் எல்லா பரிசுகளையும் அவர்களே வென்றிருப்பார்கள். அப்படியானால் கிறிஸ்து ஏன் அவர்களைத் தொடர்ந்து மிக கடுமையான வார்த்தைகளில் விமர்சித்தார்? அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று அழைத்தார். வெளியே அவை அழகாக வெண்மையாக சீர் செய்யப்பட்டிருக்கும், ஆனால் உள்ளேயோ இறந்த எலும்புகளும் நாற்றமும் தான் இருக்கும் என்றார். அவர்களின் பிரச்சனை என்னவென்றால், புறத்தோற்றமே அவர்களுக்கு உள்ளடக்கத்தை விட முக்கியமானதாக இருந்தது. கடவுளுடனான தங்கள் உயிருள்ள உறவை உயிரற்ற விதிகளின் தொகுப்பாக மாற்றினார்கள். ஓய்வு நாளில் ஒருவருக்கு உதவி செய்யலாமா என்று விவாதிப்பதில் முனைப்பு காட்டினார்கள். ஆனால் அன்பு மற்றும் கருணை என்ற முக்கியமான விஷயத்தையே மறந்துவிட்டார்கள். அவர்களின் விசுவாசம் பொதுமக்களுக்கான ஒரு வெளிவேஷமாக மட்டுமே இருந்தது. இது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரடி சவால். சரியான கிறிஸ்தவ வார்த்தைகளை பேசுவதும் திருச்சபைக்குச் செல்வதும் மெழுகுவர்த்தி ஏற்றுவதும் எவ்வளவு எளிது. ஆனால் அதே நேரத்தில் குளிர்ந்த நியாயந்தீர்க்கும் இருதயத்தைக் கொண்டிருப்பது எவ்வளவு எளிது.
தங்கள் சொந்த வாழ்க்கையில் உள்ள பெரிய கட்டைகளை கவனிக்காமல் ஒரு அண்டை வீட்டாரை ஒரு சிறிய தவறுக்காக நியாயந்தீர்ப்பது எவ்வளவு எளிது. நாம் எவ்வளவு துல்லியமாக சடங்குகளைச் செய்கிறோம் என்பதை கடவுள் பார்ப்பதில்லை. அவர் இருதயத்தையே பார்க்கிறார். அங்கே அன்பு இல்லை என்றால் மற்றதெல்லாம் வெறும் நாடகம்தான். புதிய ஏற்பாட்டிலேயே மிக பயங்கரமான வசனங்கள் என பல இறையியலாளர்களும் சாதாரண விசுவாசிகளும் கருதும் சில வார்த்தைகளை நாம் இப்போது ஆராயவிருக்கிறோம். அவை மத்தேயு சுவிசேஷத்தில் பதிவாகியுள்ளன. நியாயத்தீர்ப்பு நாள் வரும்போது நிகழும் ஒரு காட்சியைப் பற்றி இது பேசுகிறது. இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். கிறிஸ்துவுக்கு முன்பாக பலர் நிற்கிறார்கள். அவர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் தங்கள் சாதனைகளை பட்டியலிடத் தொடங்குகிறார்கள். கர்த்தாவே, கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைக்கவில்லையா? உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தவில்லையா? உம்முடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களைச் செய்யவில்லையா? இது கேட்பதற்கு எவ்வளவு பிரமாதமாக இருக்கிறது, இல்லையா? இவர்கள் வெறும் சபைக்கோ கோயிலுக்கோ செல்பவர்கள் அல்ல. இவர்கள் சுறுசுறுப்பான ஊழியர்கள், கிறிஸ்தவ உலகின் நட்சத்திரங்கள் என்று சொல்லலாம். அவர்கள் சுகமாக்கினார்கள், பிரசங்கித்தார்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களைச் செய்தார்கள். தாங்கள் தேவனுடைய காரியங்களைச் செய்ததாக உறுதியாக நம்பினார்கள், புகழை எதிர்பார்த்தார்கள். ஆனால் பதிலுக்கு அவர்கள் இரத்தம் உறைந்து போகச் செய்யும் ஒரு வார்த்தையை கேட்கிறார்கள். கிறிஸ்து அவர்களை பார்த்து சொல்கிறார், அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் ஒருபோதும் அறியேன். இந்த வாக்கியத்தை சற்றே ஆழ்ந்து சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் போதிய முயற்சி செய்யவில்லை என்றோ, உங்களிடம் தவறுகள் இருந்தன என்றோ அவர் சொல்லவில்லை. மாறாக, உங்களை நான் ஒருபோதும் அறியேன் என்றார். இதன் அர்த்தம், அவர்களுடைய பரபரப்பான மதச் செயல்கள், அனைத்து ஊழியங்கள், அற்புதங்கள் யாவும் அவரை அறியாமலே நடந்துவிட்டன என்பதாகும். அவர்கள் அவருடைய நாமத்தை ஒரு பிராண்டாக, தங்கள் நோக்கங்களை அவை நல்லவையாக இருந்தாலும் கூட அடைய ஒரு கருவியாக பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அவரோடு தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இது ஒரு மிகவும் ஆபத்தான கட்டுக்கதையை உடைக்கிறது. அதாவது பெரிய காரியங்களும் ஊழியத்தில் பொதுவான வெற்றியும் இரட்சிப்புக்கு உத்தரவாதம் என்பதாகும். ஒருவர் புகழ்பெற்ற பிரசங்கியாராக இருக்கலாம், அற்புதங்களைச் செய்யலாம், ஆயிரக்கணக்கானவர்களை கூட்டிச் சேர்க்கலாம். ஆனால் தேவனுடன் தனிப்பட்ட உறவு எதுவும் இல்லாமல் இருக்கலாம். முடிவில் அவருக்கு முற்றிலும் அந்நியராக முடிவடையலாம். இறுதியாக தேவன் ஒரு எளிய கதையின் மூலம் நம் கவனத்தை எவ்வாறு முழுமையாக மாற்றுகிறார் என்று பார்ப்போம். நாம் வெறும் வார்த்தைகளில் எதை நம்புகிறோம் என்பதிலிருந்து நாம் செயலில் எதைச் செய்கிறோம் என்பதற்கு அவர் நம் பார்வையை திருப்புகிறார். மனிதகுலத்தின் இறுதித் தேர்வை விவரிக்கும் இயேசுவின் ஒரு பிரபலமான உவமை உள்ளது.
மத்தேயு சுவிசேஷத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த உவமையில் இயேசு அனைத்து மக்களையும் இரண்டு குழுக்களாகப் பிரிக்கிறார், ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள். மேலும் பிரிவினைக்கான அளவுகோல் முற்றிலும் எதிர்பாராதது. அவர், நீ எந்த திருச்சபைக்குச் சென்றாய், எவ்வளவு முறை ஜெபித்தாய், அல்லது விசுவாச பிரமாணத்தை மனப்பாடமாகத் தெரியுமா என்று கேட்பதில்லை. மாறாக ஒரு குழுவினரிடம் அவர், வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, இராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னைச் சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதவனாயிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்ன விசாரித்தீர்கள். காவலிலிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்கிறார். இந்த மக்கள் வியப்புடன், கர்த்தாவே, நாங்கள் எப்போது உமக்கு இதைச் செய்தோம் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் ஒரு ஆழமான பதிலுடன், என் சகோதரரில் மிகச் சிறியவர்களாகிய ஒருவனுக்கு நீங்கள் இதைச் செய்தபோது எனக்கே செய்தீர்கள் என்கிறார். மற்றொரு குழுவினரிடம் அவர், என்னை விட்டுப் போங்கள் என்கிறார். ஏனெனில் அவர்கள் இவற்றில் எதையும் செய்யவில்லை. அவர்களும் மீண்டும் ஆச்சரியத்துடன், கர்த்தாவே, நாங்கள் எப்போது உம்மை பசியாகவோ தாகமாகவோ அந்நியனாகவோ வஸ்திரமில்லாதவராகவோ வியாதியாகவோ காவலிலோ கண்டு உமக்கு உதவி செய்யாமலிருந்தோம் என்று கேட்கிறார்கள். அதற்கும் அதே பதில்தான். இந்த சிறியவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் இதைச் செய்யாதபடியினால் எனக்கும் செய்யாதிருந்தீர்கள். இந்த உவமை ஒரு குளிர்ந்த நீர் தெளிப்பது போல மனதை உலுக்கும் உண்மை. உண்மையான விசுவாசம் மத அறிவின் அளவால் அல்ல, வெளிப்படுத்தப்பட்ட கருணையின் அளவால் அளவிடப்படுகிறது என்பதை இது காட்டுகிறது. பசியுள்ள, வீடற்ற, நோயுற்ற, தனிமையான ஒவ்வொரு மனிதனுடனும் தேவன் தம்மை அடையாளப்படுத்துகிறார். மேலும் அவர்களிடம் நாம் காட்டும் அணுகுமுறைதான் முகமூடிகளும் கவர்ச்சியான வார்த்தைகளுமின்றி தேவனிடம் நாம் கொண்டுள்ள உண்மையான அணுகுமுறையாகும். உண்மையிலேயே நம் உள்ளத்தை உறைந்து போக வைக்கும் வார்த்தைகள் எவை? அவை நரக அக்கினியின் அச்சுறுத்தல்களோ அல்லது பாவிகளை சபிக்கும் கோபமான வார்த்தைகளோ அல்ல. வேதாகமத்தில் உள்ள மிக அச்சுறுத்தும் வார்த்தைகள் தங்களை இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று நினைத்தவர்களுக்கே சொல்லப்பட்டவை. வெளிப்படுத்தல் புத்தகத்தில் உள்ள அந்த வெதுவெதுப்பான விசுவாசிகளைப் பற்றிய மேற்கோளை நினைத்துப் பாருங்கள். தேவன் கூறுகிறார், நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் உன்னை என் வாயிலிருந்து உமிழ்ந்து போடுவேன். சற்று யோசித்துப் பாருங்கள். அவர் நான் உன்னை தண்டிப்பேன் என்றோ திருத்துவேன் என்றோ சொல்லவில்லை. மாறாக உன்னை கக்கி போடுவேன் என்கிறார்.
அது அருவருப்பான, சுவையற்ற, பயனற்ற ஒன்றைப் போல. இது கோபம் அல்ல, மாறாக வெறுப்பு. தானே அலட்சியமாக இருப்பவனுக்கு அது ஒரு முழுமையான அலட்சியம். இப்பொழுது தங்கள் அற்புதங்களைச் சொல்லி பெருமை பாராட்டினவர்களை நினைவு கூர்வோம். மத்தேயு சுவிசேஷத்தில் அவர்களுக்கு கிறிஸ்து என்ன பதிலளித்தார்? உங்களை நான் ஒருபோதும் அறிந்ததில்லை, என்னிடத்திலிருந்து விலகிப் போங்கள். நீங்கள் சரியாக முயற்சி செய்யவில்லை என்றோ அல்லது நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்றோ அவர் சொல்லவில்லை. மாறாக, உங்களை நான் ஒருபோதும் அறிந்ததில்லை என்றார். இதன் பொருள் என்னவென்றால், அவர்களின் அனைத்து ஊழியங்களும், அவர்களின் அனைத்து பெரும் காரியங்களும், அவர்களின் அனைத்து மத நடவடிக்கைகளும் அவருக்கு தெரியாமலேயே கடந்து சென்றன. அவர்கள் இறைவனின் பெயரால் தங்களுக்கு ஒரு வாழ்வை அமைத்துக் கொண்டார்களே தவிர, அவருடன் உண்மையான உறவை ஒருபோதும் கட்டியெழுப்பவில்லை. இங்குதான் நம் உள்ளம் நடுங்குகிறது. தண்டனைக்கான பயத்தினால் அல்ல, மாறாக நம்மை நாமே ஏமாற்றுவது எவ்வளவு எளிது என்ற உள்ளத்தை அதிர வைக்கும் உண்மையினால். வாழ்நாள் முழுவதும் ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்று உங்களை கருதிக் கொண்டு தேவாலயத்திற்குச் சென்று சரியான காரியங்களைச் செய்து மிக முக்கியமான தருணத்தில் மன்னிக்கவும், நாம் ஒருவரையொருவர் அறிந்திருக்கிறோமா என்று கேட்பதைக் கேட்க நேரிடலாம். ஆகவே இந்த வேதப் பகுதிகளின் அடிப்படையில் நவீன கிறிஸ்தவர்களைப் பற்றி தேவன் என்ன நினைக்கிறார்? அவர் சடங்குகளை சரியாகச் செய்பவர்களையோ அல்லது வெதுவெதுப்பான வசதியான பின்பற்றுபவர்களையோ தேடுவதில்லை. சங்கடமாக இருந்தாலும் உண்மையாக நேசிக்க தயாராக இருக்கும் அக்கினிமயமான இதயங்களை அவர் தேடுகிறார். மற்றொரு மனிதனின் வேதனையை பார்த்து அதற்கு பதிலளிக்கும் செயல்பாட்டுமிக்க விசுவாசத்தை அவர் தேடுகிறார். அவர் பாராட்டுபவர்களை அல்ல, ஆனால் தன்னுடன் உண்மையான உயிருள்ள உறவுகளைக் கொண்டிருக்கும் பிள்ளைகளையே தேடுகிறார். இந்த சிந்திக்கத் தூண்டும் வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களை சிந்திக்கத் தூண்டினால் தயவு செய்து லைக் செய்து புதிய ஆழமான ஆய்வுகளை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி, வேதாகமத்தில் உள்ள எந்த வார்த்தைகள் உங்களை சிந்திக்கத் தூண்டுகின்றன அல்லது உங்கள் உள்ளத்தை நடுங்கச் செய்கின்றன? கமெண்ட்டுகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து இதை விவாதிப்போம்.